மாண்புமிகு பாரத பிரதமர் ஐயா பிரதமர் மோடி அவர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், தமிழ் மக்கள் சார்பாக தான். என்னன்னா, இப்போ நீங்க வந்து சிந்து நதி ஒப்பந்தம் எப்படி ரத்து பண்ணீங்களோ பாகிஸ்தானோட, அதே மாதிரி கச்சத்தீவு ஒப்பந்தம் இருக்கு இல்லையா, அதை ரத்து பண்ணிடும். நீங்க வந்து தமிழகத்தின் மேலும் தமிழக மக்கள் மீதும் பேரன்பு கொண்டவர், மரியாதை கொண்டவர், அக்கறை கொண்டவர். அது எங்களுக்கு நல்லா தெரியும், நாங்க நம்புறோம். அதை வந்து நீங்க உறுதிப்படுத்துற விதமா கச்சத்தீவு ஒப்பந்தத்தை ரத்து பண்ணிடுங்க. இது பண்ணும்போது பண்ணலாம், ஒரு நிமிஷம் வேலை எல்லாமே உங்களுக்கு ஒரே நிமிஷம் வேலை தான் உங்களுக்கு. நீங்க நினைச்சா எது வேணாலும் செய்ய முடியும். வானத்தை பூமியாகவும் பூமியை வானத்தை மட்டும் தான் மாத்த மாற்ற முடியாது. மற்றது எல்லாமே எல்லாமே உங்களுக்கு உலகத்தை விட்ட அத்தனை என்னென்ன இருக்கோ எல்லாமே விஷயம் உங்களால மாற்ற முடியும். அது தேவை ஒரே ஒரு செகண்ட் தான். எங்களுடைய நம்பிக்கையை நீங்க காப்பாத்தி, நாங்க நிறைய நம்புறோம், நீங்க காப்பாத்துவீங்க. தம்பி விஜய், அரசியலுக்கு வந்துட்டீங்க, வேணாம்னு சொன்னா வந்துட்டீங்க, சரி வாங்க. வந்தாரை வரவேற்கும் நாடு தான் வந்து தமிழ்நாடு. உங்களை வேணாம்னு சொல்ல, உங்களை வரவேற்கிறோம். இதுக்கு வேணாம்னு சொன்னோம், எதுக்கு நான் வந்து உங்களுக்கு சரிப்பட்ட வராது, உங்களுக்கு தெரியாதுன்றதுக்காக தான் வந்துட்டீங்க. ஓகே, நல்ல விஷயம். இப்போ வந்து நீங்க மாநாடு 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 எல்லாத்துக்கும் மாநாடு தான் சொல்றீங்க. இன்னைக்கு வந்து கோயம்புத்தூர் சரவணப்பட்டியில வந்து நடத்துறீங்க முகவர்கள் மாநாடு. சைக்கிள் கூட்டமோ பொது கூட்டம் கூட கிடையாது, சைக்கிள் கூட்டம் கூட கிடையாது. முகவர்கள் கூட்டம் போட்டா முடிஞ்சு போச்சு. அதுக்கு ஒரு மாநாடு பேர் வைக்கிறீங்க. இந்த மாநாடுன்ற பேர் உங்களுக்கு பிடிச்சி போல இருக்கு, சரி வச்சுக்கோங்க, பிரச்சனை இல்லை. ஆனா என்ன தவறுனால பதினெட்டு வயது பூர்த்தி ஆகாத மாணவ மாணவர்கள்லாம் வந்து மாவட்ட செயலருடைய பாஸ் கொடுத்து உள்ள அனுமதிச்சிருக்காங்க. அது உங்களுக்கு தெரியுமா தெரியாது தெரியல. சரி, இது மூலமா தெரிஞ்சுங்க நீங்க. இதெல்லாம் வந்து கண்டிங்க, இதெல்லாம் பண்ணக்கூடாது. பதினெட்டு வயது நிரம்பாதவர்களும் வந்து மாவட்ட செயலர் நீங்க போஸ்டிங் போட்டு வச்சிங்க, அது பிரச்சனை, அது உங்க பிரச்சனை, உங்க கட்சி பிரச்சனை, உங்க பயில எப்படி தெரியாது. சிறுவர்கள் என்ன சிறுவர் சிறுமியர், அவர் வந்து சிறார்கள், குழந்தைகள், ஆஹ் என்ன ஒரு அம்மா இது கூட வச்சிருப்பீங்க நீங்க, அணின்னு வச்சிருப்பீங்க. அது உங்க கட்சியுடைய கொள்கை, அது தவறா சொல்ல. ஆனா வந்து முகவர் கூட்டத்துக்கு, வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்துக்கு வந்து பதினெட்டு வயது நிரம்பாத போட முடியாது. சரி, போடுறதா கூட வச்சுங்க, அது செல்லுபடி ஆகாது. இந்த மாதிரி தவறு செய்யாதீங்க. இன்னொன்னு வந்து ஒரு படத்துல வந்து லிவிங்ஸ்டன் சொல்வாரு, யார் ராமன் ஒய்யால காசு கொடுத்தது மேல கூறானா யார் ராமன் அந்த மாதிரி.
சில ஊடகங்கள், குறிப்பாக அந்த பார்லிமெண்ட் கூட வச்சுக்கலாம், ஒரு மூணு பெண்மணி நிற்கிறாங்க ஒரு பதாகை வச்சுக்கின்னு. அதாவது ஆசிரியர் தேர்வுக்காக தேர்வு எழுதிட்டு பணிக்காக காத்திருக்காங்களாம். காத்திருப்போர ஆமா அப்படிதான் சொல்றாங்க. காத்திருப்பு ஆசிரியர்கள் வந்து விஜய்க்கு ஆதரவாம். அந்த மூணு பேர் தான் வந்து தேர்வு எழுதி காத்திருக்கிற ஆசிரியர்களுடைய பிரதிநிதிகளா இல்லை அவங்க தான் அந்த மூணு பேர் தான் எழுதி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டிலே, நீங்க ஒரு ஆதரவாம். இது வந்து பாலிமர் டிவி இது ஒரு ஒரு இதாக போடுது, தமிழ்நாடு போட்டுன்னு இருக்கு. ஊடகங்களுக்கு தான் வெக்கமான சூடு இல்லை போல இருக்கு. பாலிமர் சொல்லல சில டிவிகள் காசு வாங்கினா கூ வேண்டியதான், என்ன கூவணும்னு இல்லையா, இதுனா கூவினமா. ஒரு மூணு பொம்பளை நின்னுக்கிறாங்க, அதில் வந்து விஜய்க்கு தான் ஆதரவு சொல்லி அவங்க யாரெல்லாம் வந்து ஆசிரியருக்கு தேர்வு எழுதிட்டு வேலைக்காக பணிக்காக காத்திருப்பாங்களாம். அந்த பணிக்காக ஆசிரியர் பணிக்காக காத்திருப்போர் விஜய்க்கு ஆதரவு. இது அந்த மூணு பேர் இவங்க தான் பிரதிநிதி, இவங்க தான் தமிழ்நாடு உடைய மொத்த பிரதிநிதியுடைய இதுதான் தலைவருங்க. இவங்க அவங்க வந்து நின்னுக்கிறாங்க, அது குழந்தை கையில வச்சுக்கின்னு. சினிமாவே நடத்துறீங்க, அரசியல் இருந்து சினிமா கிடையாது, சினிமா வேற அரசியல் வேற. விஜய் அவர்கள் தயவு செய்து எல்லாம் விட்டுருங்க. இல்லை உங்களுக்கு தெரிஞ்சு நடக்குதா தெரியாம நடக்குதா தெரியாது. தெரியாம நடக்குதுனாக்கா நீங்க அந்த தலைவர் பதவிக்கு லாய்க்கு இல்லை, அரசியலுக்கு லாய்க்கு இல்லைன்னு அர்த்தம். தெரிஞ்சு நடக்குதுனா கூட அதே தான், அதுக்கு லாய்க்கு வந்து அர்த்தம். இதுதான் திட்டுங்க தயவு செஞ்சு.